ி மிகவும் பெயரை போற்றுகிறோ ஆண்ட மாற்றி மிகவும் பெயரை போற்றுகிறோ ஆண்ட எங்கள் மூதாதை இஸ்ரேலின் நாண்டவரே நீர் என்றென்றும் வாழ்த்த பெறுவீராக நீர் என்றென்றும் வாழ்த்த பெறுவீராக மிகவும் பெயரை போற்றுகிறோம். ஆண்டவரே மாற்றி மிகவும் பெயரை போற்றுகிறோம். ஆண்டவரே ஆண்டவரே! பெருமையும் வலிமையும் மாட்சியும் வெற்றியும் மேன்மையும் உமக்கே உரியன ஏனனில் விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் இருக்கும் அனைத்தும் உம்முடையவை வை அனைத்தும்முடையவைட்சி உம் பெயரை பெயரை போற்றுகிறோ ஆட்சியும் ஆண்டே ஆட்சியும்டையதே நீர்யாபருக்கும் தலைவராய் உயர்த்த பெற்றுள்ளீ செல்வமும் மாட்சியும் உம்மிடமிருந்தே வருகின்றன செல்வமும் மாட்சியும் இருந்தே வருகின்றன மாட்சி மிக பெயரை போற்றுகிறோ ஆண்டவரே மாற்றி மிகவும் பெயரை போற்றுகிறோ ஆண்டவரே அனைத்தையும் ஆற்றலும் வலிமையும் உம் கையில் உள்ளன எவரையும் பெருமைப்படுத்துவதும் வலியவராக்குவதும் உம் கையில் உள்ளன மிகவும் பெயரை போற்றுகிறோம். ஆண்டவரே மாற்றி மிகவும் பெயரை போற்றுகிறோம். ஆண்டவரே கிறிஸ்து இயேசுவில் அன்பு சகோதர சகோதரிகளே இன்று நாம் தியானிக்க இருக்கிற பாடல் திருப்பாடல் நூலிலிருந்து எடுக்கப்படவில்லை மாறாக தாவீத அரசருடைய வாழ்விலே நடைபெற்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஒரு குறிப்புகளாக எழுதி வைத்தார்கள் அது அந்த புத்தகம்தான் ஒன்று குறிப்பேடு ரெண்டு குறிப்பேடு அரசர்கள் வாழ்ந்த போது அவர்கள் என்ன பேசினார்கள் என்ன செய்தார்கள் எந்தெந்த நாட்டிற்கு போர் தொடுக்க சென்றார்கள் என்பதை பற்றி மிகவும் தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்ற அந்த ஒன்று குறிப்பேடு புத்தகத்திலிருந்துதான் இன்றைய நாளினுடைய பதிலுரை பாடல் எடுக்கப்பட்டிருக்கின்றன பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே இதோ தாவித அரசருடைய ஆட்சி காலம் நிறைவுறுகின்ற நேரத்தை பற்றி இதோ இந்த பகுதியிலே நாம் பார்க்கலாம் அதற்காக வர இருக்கின்ற அவருடைய மகன்தான் அடுத்த அரசராக இருக்க போகிறார் அவர்தான் எருசலேம் தேவாலயத்தை கட்டப்போகிறார் என்பதை அறிந்து கொண்டவர் காரணமாக இது அந்த தேவாலயத்திற்காக பல விதத்திலே அவர் முன்னேற்பாடாக பொருட்களை வாங்கி வைக்கிறார் பொன்னும் வெள்ளியும் அந்த தேவாலய தேவைப்படுகிற எல்லா விதத்திலும் பார்த்து பார்த்து என்னென்ன பொருளெல்லாம் வாங்கி வைக்கிறார் என்பதை மிகவும் தெளிவாக எடுத்து கூறுகிறது ஒன்று குறிப்பேடு புத்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது வரை உள்ள இறை வசனங்கள் இன்று நாம் தியானிக்க இருக்கிற பகுதியாக பார்க்கின்றோம் ஒன்று குறிப்பேடு இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இறைவசனம் பத்து முதல் பனிரெண்டு வரை உள்ள பகுதி இதிலே பார்க்கிறோம் தாவிதரசர் அனைத்து மக்கள் முன்னிலையிலே கடவுளை போற்றி புகழ்கிறார் சபையார் அனைவர் முன்னிலையிலே கடவுளை போற்றி புகழ்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம் இதைத்தான் திருப்பட நூலிலே முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசதியிலே வாசிக்கிறோம் சபையார் நடுவிலே மக்களினத்தார் முன்னிலையிலே உம்மை ஏத்தி புகழ்வேன் நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று ஆண்டவர் கூறுகிறார் இதோ இந்த நேரத்தில் நாம் பார்க்கிறோம் தாவித அரசர் செய்கிற செயல் என்ன அனைத்து மக்கள் மத்தியிலே ஆண்டவரை புகழ்வதற்கு காரணம் என்ன இதோ பல்வேறு வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார் அந்த வாய்ப்புகளை நான் சரியாக பயன்படுத்துகிறேன் என்று சொல்லி அனைத்து மக்களிடத்திலே அவர் ஆண்டவரை புகழ்ந்தார் எந்த ஆண்டவரை புகழ்கிறார் என் மூதாதையரின் கடவுளாக இஸ்ராயல் தெய்வத்தை நான் புகழ்கிறேன் என்று அவர் கூறுகிறார் அந்த மூதாதையர் கடவுள் யார் ஆபரகாமின் கடவுள் ஈசாக்கின் கடவுள் யாக்கோப்பின் கடவுள் இறந்தோரின் கடவுள் அல்ல வாழ்வோரின் கடவுளாகிய ஆண்டவரே உண்மை நான் புகழ்கிறேன் என்று அவர் கூறுகிறார் ஆம் பிரியமனர்களே இன்று முதல் சிந்தனையாக நாம் சிந்தித்துப் பார்ப்போம் நாம் அனைத்து மக்களிடையிலே கடவுளை போற்றி கொண்டிருக்கிறோமா புகழ்கிறோமா என்பதை சிந்தித்துப் பார்ப்போம் இரண்டாவதாக இதோ அரசர் கூறுகிற வார்த்தை பாருங்கள் இந்த உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பொருட்களும் எல்லா பொருட்களும் நம்முடையதல்ல அனைத்தும் கடலுடையதான் என்று அவர் ஆணித்தரமாக தெளிவாக அழுத்தம் திருத்தமாக அவர் கூறுகிறார் விண்ணில் இருக்கிற அனைத்து பொருட்களும் மண் உலகில் இருக்கிற அனைத்து பொருட்களும் ஆண்டவருடையவைதான் எனவே தான் வெற்றியும் மேன்மையும் பெருமையும் மாற்றியும் வல்லமையும் அனைத்தும் ஆண்டவருக்கே உரியது என்று கூறுகிறார் அப்படி என்றால் பிரிய பிரியமனர்கள் இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே நாம் பெறுகிற ஒவ்வொரு பெருமைகளாக இருக்கலாம் ஒவ்வொரு புகழ்ச்சிகளாக இருக்கலாம் ஒவ்வொரு வாழ்த்தாக இருக்கலாம் ஒவ்வொரு மாட்சியாக இருக்கலாம் அனைத்தும் கடவுளுக்குரியதே என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் என்னை மாணவர்களே ஏசு கிறிஸ்து மத்தினர் செய்த ஐந்தாம் அதிகார் முப்பத்தி நான்கு கிளாஸ் வாசிக்கிறோம் ஆணையிட வேண்டாம் என்று கூறுகிறார் காரணம் என்ன விண்ணுலகின் மீதும் ஆணையிட வேண்டாம் மண்ணுலகின் மீதும் ஆணையிட வேண்டாம் விண்ணுலகம் கடவுளின் அரியணையாக இருக்கிறது மண்ணுலகம் கடவுளின் கால்மனையாக இருக்கிறது என்று அவர் கூறுகிறார் ஆக இந்த உலகம் முழுவதுமே ஆண்டவருடையது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம் எனவே பிரியமானவர்களே இது இந்த தாவித அரசி தருகிற பாடம் என்ன தெரியுமா இதோ இந்த இருக்கின்ற ஒவ்வொரு செயல்பாடுகளும் ஒவ்வொரு பொருட்களும் ஆண்டவருடையவை எனவே தான் திருப்பலியிலே மிகவும் முக்கியமான ஒரு பாடலாக அமைந்திருக்கின்ற ஒரு ஜபம் என்ன தெரியுமா இவர் வழியாக இவரோடு இவரில் அந்த ஜப பாட்டிலே பார்க்கிறோம் எல்லா புகழும் மாற்றியும் உமக்கே உரியது என்று சொல்லி பார்க்கிறோம் இதோ அதே வார்த்தையை இங்கு வாசிக்கப்பட்ட பதிலுரை பாடலிலே பார்க்கிறோம் இதோ கூறுகிறார் ஆண்டவரே எல்லா புகழும் மாற்றி உமக்கே உரியது நாங்கள் பெறுகின்ற ஒவ்வொரு செயல்பாடுகளும் நாங்கள் பெறுகின்ற ஒவ்வொரு பாராட்டுகளும் நாங்கள் பெறுகின்ற ஒவ்வொரு போற்றுதலும் அனைத்தும் உமக்கே உரியது என்று கூறுகிறார் காரணம் என்ன ஆண்டவர்தான் அனைத்தையும் கொடுக்கிறார் ஆண்டவர்தான் தான் பெருமை பெருமையை அளிக்கிறார் ஆண்டவர் தான் அனைவருக்கும் ஆற்றலை கொடுக்கிறார் என்று சொல்லி பார்க்கணும் அப்படி என்றால் இந்த உலகம் நம்முடையதல்ல என்னுடையதல்ல எனக்கானதல்ல மாறாக இந்த உலகம் கடவுளுக்கானது என்பதை தெளிவுபடுத்துகிறார் இரண்டாவது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே எல்லா பொருட்களையும் கொடுப்பது ஆண்டவர் மட்டுமே தான் எனவே தான் இங்கு வாசிக்கப்பட்ட பதிலரை பாடலிலே ஒன்று குறிப்பேடு இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இறைவசம் பன்னிரண்டிலே பார்க்கிறோம் இதோ ஆண்டவர் தான் ஒரு மனிதரை பெருமையாக்குவதும் ஒரு மனிதரை வலியவராக்குவதும் அவருக்கு மட்டுமே தான் உரியது என்று கூறுகிறார் எனவே இன்று நாம் யோசிப்போம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சமுதாயத்திலே நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் அனைத்தும் நமக்கே என்று நினைத்து கொண்டிருக்கிறோமா அல்லது எல்லாமே கடவுளுக்குரியதுதான் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா தாவிதரசர் தெளிவுபடுத்தியிருக்கிறார் எனவே நாமும் தெளிவான மக்களாக அனைத்து பொருட்களும் அனைத்து திறமைகளும் என்னுடையதல்ல கடவுளுடையது என்பதை உணர்ந்து ஆண்டவரே எங்களுக்கு தாரும் என்று சொல்லி நாம் ஜபம் செய்வோம் எங்களை நேசிக்கிற வல்ல தெய்வமே இறைவா இன்று நாங்கள் பாடல் வழியாக ஆண்டவரே நீரே எங்களுக்கு அனைத்தையும் தந்திருக்கின்றீர் எல்லாமே இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லாமே உம்முடையதுதான் என்பதை அறிந்திருக்கின்றோம் நாங்கள் பெறுகின்ற ஒவ்வொரு செயல்களும் ஒவ்வொரு பாராட்டுகளும் ஒவ்வொரு புகழ்ச்சிகளும் அனைத்தும் உமக்கே உரியது என்பதை உணர்ந்து நாங்கள் எங்களுக்காக வாழாமல் பிறருக்காக உமக்காக வாழ்ந்திட எங்கள் அருள் தருவீராக இந்த மன்றாட்டெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக ஆண்டவரை பார்த்து மன்றாடுகின்றோம் ஆமேன்